ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னா, பச்சை காராமணி காயும் பருப்பும் வச்சு பிரியாணி செய்ய போகிறோங்க. புது விதமாக இது வரைக்கும் யாரும் செய்யாத முறையிலங்க முதல் முறையாக நம்ம இதை செய்ய போகிறோங்க. பொரியல் தட்டை வேறங்க, பச்சை காராமணி வேறங்க. இதுதாங்க காராமணி. பொரியல் தட்டை வந்து இப்படி ஒரு முழத்துக்கு இருக்குங்க. இது பொரியல் தட்டை இல்லைங்க, காராமணி காய்ங்க. இந்த மாதிரி வருங்க காராமணி காய். இதை வச்சு தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்க, குக்கர் வச்சுக்கிறேங்க. குக்கரு நம்மளுக்கு சூடானதும் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்தி இருக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்திக்க போகிறேங்க. பாருங்கள், மூணு ஸ்பூன் ஆயிலும் தேங்காய் எண்ணெயும் ஒரு ஸ்பூனு நெய்யும் சேர்த்திக்கிறேங்க நான். பாருங்கள், எண்ணெய் காஞ்சதும் நான் ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு அன்னாச்சி பூ இதழ், ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி எல்லாம் சேர்த்திட்டேங்க. அது பொரியட்டுங்க. பாருங்கள், அது பொரிஞ்சதும் நம்ம பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறோங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. சிறிது கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகா ரெண்டு வெட்டி வச்சுக்கிற சேர்த்திக்கலாங்க. இது நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, இது கூட ஒரு தக்காளி வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் கர சேர்த்துக்கிறேங்க. இப்போ கூட கொஞ்சம் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. அப்புறம் பத்தாவதுக்கு முன்னாடி சேர்த்திக்கலாங்க. இப்போ தக்காளி வெங்காயமும் நம்மளுக்கு நல்லா வதங்கி வருங்க, அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு தக்காளி நம்மளுக்கு மசிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க நம்ம பச்சை வாசம் போகிற அளவுக்கு. வதக்கி விட்டுட்டு மல்லி இலையும் புதினாவும் சேர்த்திக்கிறேங்க கொஞ்சமாக. அதையும் வதக்கலாங்க நம்ம. வதக்கிட்டு இப்போ இந்த பச்சை காராமணி பிஞ்சையும் இந்த பருப்பையும் இது கூட சேர்த்து அதையும் வதக்கலாங்க.
இது ஒரு நிமிஷம் வதங்கினது நம்ம தனி மிளகாய் பொடிங்க, காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன்னா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் வருங்க. இது வந்து டீ ஸ்பூனை விட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அதனால் இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க நான். மல்லித்தூள் வந்து குட்டி டீஸ்பூனில் நல்லா நிறையா வர்ற மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேங்க. கரம் மசாலா டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு போட்டுக்கிறேங்க. இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இதையெல்லாம் பச்சை வாசனை போக கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ அரிசி வந்து நம்ம இது கூட சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்குறேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் தாங்க இதில் எல்லாம் போட்டிருக்கிறேன். மசாலா பொருட்கள் எல்லாம் ஒரு டம்ளருங்கிறது இந்த அளவு டம்ளருங்க, ஒரு இரநூறு கிராம் வருங்க. இதுக்கு இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. அப்போ அப்போ முதல்ல போட்டது வந்து தக்காளியும் வெங்காயமும் வதங்குறக்காக கொஞ்சமாக போட்டோங்க. இப்போ நம்ம இந்த சாதத்தை எல்லாத்துக்கும் சேர்த்தி தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு திருப்ப வேணால் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து இப்போ இந்த அரிசிக்கு எப்போவும் சாதத்துக்கு எப்படி தண்ணி வைப்பேனோ அது மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிற அளவு முறையில் நான் தண்ணி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்திக்கிறேங்க. நான் சுடுதண்ணி காய வச்சு அது கூட சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு உப்பு கொஞ்சம் கரைஞ்சதையும் உப்பு அளவாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம குக்கர் மூடி வச்சு மூடி வச்சுக்கலாங்க. உப்பு அளவாக இருக்குங்க. நம்ம இப்போ இதையே மூடி வச்சு மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அரை மூடிக்கு கம்மியாக இருக்கிற எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம விசில் வந்ததும் நான் மீடியம் சைஸில் வச்சு அடுப்பை ஒரு மூணு விசில் விட்டுக்கிறேங்க. விசில் போனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு விசில் போயிடுச்சுங்க. இப்போ எடுத்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா மணம் நல்லா வருதுங்க. இதில் நம்ம புதினா மல்லித்தழையெல்லாம் தூவிக்கலாங்க.
தூவிட்டு எப்போவுமே பிரியாணி எந்த பிரியாணி செஞ்சாலும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சுவையும் மணமும் கூடுதலாக இருக்குங்க. நான் கொஞ்சமாக நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேங்க இதைய. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக சுவையாக மணமாக பிரியாணி டேஸ்ட்லேயே நம்மளுக்கு பச்சை காராமணி பிஞ்சும் காராமணி காயும் பருப்பும் கலந்து நம்ம பிரியாணி ரெடி பண்ணியாச்சுங்க. சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பொரியல் தட்டைக்காய் கிடையாதுங்க, திரும்ப சொல்கிறேன், காராமணி காய்ங்க இது. தட்டை பயிரோட பச்சை காயும் பயிருங்க இது. நீங்கள் வீட்டில் இந்த காய் கிடச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.